அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவலம்மை அழித்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோம் மாருதி புரட்சோத்தியாத் ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜவாலாய தீமகே சக்கர பிரச்சோத்தியாத் ஓம் கருடாழ்வார் நமோஸ்தே ஓம் கருடாழ்வார் நமோஸ்ததே ஓம் கருவார் நமோஸ்துதே யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வி நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் கும்பத்தில் வக்ரகதி அடைகிறார் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரகதி அடைகிறார் நூற்றி நாற்பது நாள் சுமார் அதாவது ஆணி அஞ்சு முதல் ஐப்பசி பதினெட்டு வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ரம் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம் வாங்க சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மலம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஐயோ ஒரு பயம் சனிப்பெயர்ச்சி நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க ஆனால் குரு பேச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறது க பார்க்க முடியுது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார் கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை ஒரு நேர்கதியில் போய்ட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்ரகதி பெறுகின்றன அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும்பொழுது என்ன பலனை தரும் இப்போது நேர்கதியில் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும் சில ராசிகளுக்கு அந்த இடம் அந்த எத்தனாவது இடம் அப்படிங்குற ஒரு கணக்கு இருக்குது சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கிரம் ஆயிடுச்சுன்னா நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து கெடு பலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம் ரிவர்ஸ் இல்லை அப்படின்னும் போது ரிவர்ஸில் வரும்போது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும் அதாவது ராகு கேது பேச்சு சனி பயிற்சி குரு பேச்சு எல்லா பேச்சியும் சொல்கிறீங்க சரி இது இல்லைங்க வக்ர பேச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இது காலங்கள் சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார் நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது ஐ மூணு பதினஞ்சு இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த சனி பகவான் அடையும் தேதி வந்து பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திரம் மூணாம் மாதம் சென்றுருக்கு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார் புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒன்பது மணி அளவில் இந்த வக்ரம் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை தரார் அப்படின்னும்போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரு அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனையும் வாரி வழங்குவார் அப்போ அதுவே ரெட்ராக்ரேடு வக்ரமாகி போச்சுன்னா அப்போ ஆப்போசிட் பலன் எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை சரி இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பேடுகிறார் இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம் இப்போது சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி இப்போது சனி ரெட்ராகரால் ஆயிட்டார் வக்ரம் அடைஞ்சிட்டார் என்ன பலனை தருவார் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம் அவர் முன்வீட்டு பழனி தருவார் ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனானால் அசமத்து சென்னியனுடைய பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும் சரி இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம் மற்ற கிரகங்கள் செவ்வாய் பகவான் மேஷத்தில் குரு பகவான் ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கரன் மிதுனத்தில் கேது பகவான் கன்னியில் சந்திர பகவான் விருட்சகத்தில் சனி பகவான் கும்பத்தில் பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் பாங்க தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுசு ராசி இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அதாவது சனி வக்ரம் அடைகிறார் அல்லவா கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைவதால் அதாவது வக்ரம் பெறுவதால் தனுர் ராசிக்கு சாதகமான பலன் கிடைக்குமா பாதகமான பலன்கள் ஏற்படுமா பாருங்கள் மூலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு யோக பாக்கியங்களை தந்து கொண்டிருந்தார் இப்போ அவர் வக்ரம் பெறுவது ரெட்ராகரேட் பண்ணுவது எதிர்மறையான பலனை தருவார் இப்போ ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் ஏழ்ரை சனின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா அதுபோல் ஏழ்ரை சனி நடந்தால் குடும்பஸ்தானத்தில் சனி இருந்தால் எப்படி ஒரு தாக்கம் ஒரு தீய பலன் ஏற்படுமோ அது போன்ற திட்டத்தப்பள்ள இந்த நூற்றி நாற்பது நாள் அந்த தனுசு ராசிக்கு யோகமான நாட்கள் இல்லை இல்லவே இல்லை நிச்சயமாக வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பு இருக்குது ஸ்தானத்தில் சனி இருப்பதாக ஒரு நிலை குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வரும் அதே போல கொடுக்கல் வாங்கல பெரிய பிரச்சனை வரும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த தனூர் ராசி அன்பர்கள் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லலாம் ஆனா வென்றுட்டா பிரச்சனை இல்லை ஆனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அது பிரச்சனை தானே அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க இந்த நூற்றி நாற்பது நாள் தனுர் ராசி அன்பர்களுக்கு போதாத காலம் பிரச்சனையான காலம் தீய பலன்களை பெறக்கூடிய காலம் சனி பகவான் மூணில் இருந்து யோகத்தை தரக்கூடியவர் ஆனதால் அவர் தீய பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார் அதாவது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்காது வேலை பார்க்குற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல அது மட்டும் இல்லை கொடுக்கல் வாங்கல் ஏதாவது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது கொடுத்த பணம் வசூலாகாது கொடுக்கல் வாங்கல பிரச்சனை குடும்பத்தில் கணவன் மனைவி கிட்ட மட்டும் பிரச்சனை இல்லை குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டுவாங்க சண்டைக்கு நிற்பாங்க ரெண்டாம் இடம் வந்து கொஞ்சம் குடும்பத்தையும் வருமானத்தையும் தரக்கூடிய இடம் சந்தோஷத்தை இருக்கக்கூடிய குடும்ப சந்தோஷம் அமையக்கூடிய இடம் அங்கே சனி இருக்கிறார் சொன்னால் நிச்சயமாக பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய காலம் சனி சனி வந்து பார்வை என்ன பலனை தரும் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல சனி பார்க்க போகிறார் பூர்வீகத்தில் பிரச்சனை வரும் பூர்வீகத்தில் இது வரைக்கும் சைலண்ட்டாக நல்லபடியாக போயிருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு லிட்டிகேஷன் யாராவது ஆட்டையை போடுவாங்க உங்கள் இடத்துக்கு ஆட்டையை போடுவாங்க நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற சொத்து பொத்துக்கள்ல ஆட்டையை போடக்கூடிய நிலை குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் திருமணம் மாணவர்களுக்கு குழந்தை உடனடியாக எதிர்பார்ப்பாங்க திருமண அதாவது குழந்தை பாக்கிய தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லணும் அது இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுடைய கல்வி உயர்கல்வியில் ஏதாவது பிரச்சனை வரும் அவங்க படிப்பில் தடைகள் இருக்கும் பிரச்சனைகள் இருக்கும் பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய இடங்கள் அந்த இடத்துல சனி பார்க்குறாரு சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமே இல்லை அவுட் அப்படின்னு சொல்லணும் சந்தோஷமே போயிடுச்சின்னு சொல்லணும் ரேஸு சீட்டாட்டம் ரே லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஷேர் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு பண்ணுறவங்க இவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த நூற்றி நாற்பது நாளும் பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் நல்லது பூர்வீக சொத்தில் பிரச்சனை வரும் எச்சரிக்கையோடு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறாரு பாக்கிய தடை ஏற்படுகிறது அஞ்சாம் இடத்தை பார்க்குது ஒன்பதாம் இடத்தை பார்க்குது இதெல்லாம் ரொம்ப பெரிய டிஸ்பூட்டுங்க அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறது சரியில்லை ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதும் சரியில்லை அப்போ பாக்கிய தடை மட்டும் இல்லை தந்தைக்கு சில பிரச்சனைகள் வரும் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம் தந்தையுடைய தொழில் வந்து நட்டமடையக்கூடிய ஒரு நிலை வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உங்கள் தாஸ்தா பேச்சிக்கலை சரிவர எடுத்துச் சொல்லுங்கள் இல்லைனா நீங்கள் ஏதோ ஒரு பிளான் பண்ணி உங்களை கூப்பிடுவாங்க நீங்கள் போயிடுவீங்க கட்சியில் அங்கே போய் வேலை இல்லை அங்கேயும் திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை வருவோம் அதாவது உங்கள் பயணங்கள் தடைபடாது ஆனாலும் பயணத்தில் நன்மைகள் நடக்குமா என்று சொன்னால் இல்லை பயணத்தால் நன்மைகள் இல்லை பனிரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார் தூக்கம் இருக்காது டென்ஷன் இருக்கும் மந்திச்சு விட்டு மாதிரி இருப்பீங்க செலவினங்கள் சுப செலவும் இருக்கும் அசுப செலவும் ஏற்படும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலம் இந்த நூற்றி நாற்பது நாளும் சரி சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து பா சாதகமாக இல்லை இந்த குரு பகவான் ராசிநாதன் சாதகமாக இருக்கிறாரா அவரும் போய் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார் இப்போ ஆறாம் இடத்துல குரு ஆறில் குரு ஊரில் பகன்னு சொல்லுவாங்க எதிரிகள் உருவாவாங்க இருந்தாலும் அதில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடச்சிடும் கோர்ட்டு கேஸ்னாக்களும் நீங்கள் பண்ணக்கூடிய நிலை வந்துடும் மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் மேலதிகாரி கே உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லோருமே உங்களுக்கு அரவணைப்பாக ஆதரவாக செயல்படக்கூடிய காலம் இருந்தாலும் ஏழரை சனி நடப்பதான ஒரு ஐதீகம் எச்சரிக்கை தேவை இப்போது சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு குடும்பஸ்தானத்தில் சனி பார்க்குறார் ஆனால் ஏராள சனி இருக்குது பிரச்சனைகள் சனி பகவான் பிரச்சனையை ஏற்படுத்துவார் குரு பகவான் அதை தடுக்க முயல்வார் குடும்பத்தில் சண்டை சச்சர் வந்ததுன்னா அதை தடுக்க முயல்வார் வருமானத்தையும் ஓரளவுக்கு விருத்தி பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனை சமாளிக்கப்பட்டு செய்யப்பட்டு கடைசியில் ஒரு சந்தோஷமாக இருக்க ஒரு நிலையை தருவார்னு சொல்லணும் குரு பகவான் ஆனால் குருவை மீறி சனி செயல்படுவார் அப்போ சனி வந்து ரெண்டு அதாவது ஏழல சனி நிலை இருப்பதால் உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை தேவைன்னு தான் சொல்கிறோம் சனி சாதகம் இல்லை நூறு சதவீதம் குரு சாதகமாக இருக்கிறார் சரி ராகு கேதுக்கள் சாதகமா என்று சொன்னால் இந்த குரு பார்வையை நம்ம சொல்லிட்டோம் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பார் பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதால தொழிலில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அழகாக போகும் நீட்டாக போகும் சந்தோஷமாக வியாபாரமாகவும் சூடு பிடிக்கும் நல்ல ரெட்டிப்பு வருமானம் சந்தோஷம் ப்ரமோஷன் அதாவது வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டுருப்பீங்க சலுகைகள் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் அது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் லாபம் ரெட்டிப்பு லாபம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு போக்கு மேலதிகாரி சக ஊழியர்களால் பாராட்டப்படுவீர்கள் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் வேலை வாய்ப்புக்காக நான் இருக்கேன் இளைஞர்கள் இருக்காங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா இல்லை தொழில் பண்ணலாமா நீங்கள் ஒரு ஜோசியர் அன்னைக்கு தொழில் பண்ணால் தொழில் பண்ணுங்கள் இல்லை வேலைக்கு நல்லா நல்லாயிருக்குன்னா வேலை வாய்ப்புக்கு எந்த துறையில் முயற்சி பண்ணுறிங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை நூறு சதவீதம் நிச்சயமாக இந்த குரு பகவான் தருவார் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் ஓரளவுக்கு மன நிறைவு இருக்கும் செலவினங்கள் சுப செலவும் இருக்கும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறது நிலை சரி இருக்கட்டும் அடுத்தது ராகு ராகு நாலில் இருக்கிறார் கேது பத்தில் இருக்கார் பத்தில் கேது இருந்தால் பிரச்சனை இருக்கிறத சுருக்கமாக இருக்கும் ஆனால் குரு பார்க்கறதால பிரச்சனை கிடையாது தொழில் நல்லா போகும் குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா அது தனித்து கேட்டு தான் இருக்கக்கூடாது ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதால பிரச்சனைகள் இல்லை சாதகமான சூழல் தொழிலில் கொடி கட்டி பறக்கணும் உத்தியோகத்தில் சரித்திரம் படைக்கணும் நால ராகு தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு தாய்க்கு தாய் சொந்தங்கள் கருத்து வேறுபாடு தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் நாலாம் இடம் சுகம் இருக்காது பாம்பு பாம்புக்கெலாம் ஒரு இடமா நிற்கும் இங்கே அங்கே அலையும் இல்லை அதுபோல் உங்களுக்கு சுகம் இருக்காது இருப்பீங்க தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் ஒரு சிலர் சொத்து வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க ஆசைப்படுறது தப்பு கிடையாது உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி ராகு பகவான் அங்கே வச்சுருவார் ஐம்பது லட்ச ரூபாய் நீங்கள் வாங்கணும்னு நினைப்பீங்க அது ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்க முடிஞ்சிடும் அப்போ இஎம்ஐ கட்டணும் இல்லை பலு இல்லை பலு சுமக்கணும் இல்லை அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த ராகு பகவான் நல்லதும் செய்கிறார் கெடுதும் பண்ணுறார் கேது நல்லதே பண்ணுவார் குரு பார்வையில் இருக்கிறதுனால குரு பகவான் சாதகமான சூழல் குரு பார்வை சனி சாதகம் அல்ல அதனால் இந்த நூற்றி நாற்பது நாட்களும் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள் ஓரளவுக்கு நிலைமைகள் சமாளிக்கப்படும் இருந்தாலும் சாதகமற்ற நாட்களே பாதகமான நாட்களே இந்த நூற்றி நாற்பது நாளும் தனுசு ராசிக்கு